இரண்டாம் பாசகம் இயேசு தம்மையே தாழ்த்தி கொண்டார் எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தினார் திருத்துதர் பாவூல் பிலிப்பியர் எழுதிய பாசகம் வாசகம் அதிகாரம் ரெண்டு இறைவசனங்கள் ஆறு தொடங்கி பதினொன்று வரை சகோதர சகோதரிகளே கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாகக் கருதவில்லை ஆனால் தம்மையே வறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு அதுவும் திரு சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார் எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார் ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு